ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து மந்த்லி, அதாவது நம்மளோட மாதம் மல்லிகை ஜாமான செலவு தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறீங்க. இந்த மாதம் வந்து நான் கம்மியான பொருள் தான் பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். ஏன்னா இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்த புதுசில் ஒரு டைம் மளிகை ஜாமான் வாங்கினோம். அதுவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ நாள் வந்துருச்சு. அதே இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் மிச்சம் இருக்குது. அதனால இல்லாத திங்ஸை மட்டும் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். அதுவே 4 மணிக்கு வந்துருச்சு. 1, 2, 3, 4, 5. அப்புறமா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம். இப்போ என்னெல்லாம் வாங்கியிருக்கேன், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
வெள்ளை சுண்டல் 1 கிலோ. இந்த தடவை வீட்டில் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன். மட்டன் மசாலா வந்து பார்த்திங்கன்னா என்ன பிராண்டு? சக்தி. சக்தியில் கொடுங்கக்கா, ஒரு 100 கிராம் கொடுத்துருங்க. சிக்கன் மசாலா 100 கிராம் கொடுத்துருங்க. 50 50 கிராம் பாக்கெட்டா. ம், சர்க்கரை இருக்கா? நாட்டு சர்க்கரை. சர்க்கரை இங்கே வாங்கிக்கலாமா? நாட்டு சர்க்கரை ஒரு 3 கிலோ கொடுத்துருங்க. மல்லித்தூள் சக்தியில் ஒரு 100 கிராம் கொடுத்துருங்க. கரம் மசாலா ஒரு 100. ஹோல்சேல் கடையில் வந்து அப்படிதான்.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்டு
ஹோல்சேல் கடையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் லிக்விடு, பேடு, உடம்பு தேய்க்கிற நார், பாத்ரூம் வாசனை திரவம் எல்லாமே வாங்கியிருக்கேன். இங்கே இருக்கு. நிறைய இருக்குமா? எவ்வளோ கிலோ? கிலோ 320 தான். சரி, ஒரு கிலோ கொடுங்க. சிரிக்குது பாப்பா பாரு. அப்புறம் அது அத்திப்பழம்.
வாங்கிக்கலாமா?
காய் எதுவுமே இல்லையே. ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டோம். எங்கள் வீட்டில் சீக்கிரமாக முடியுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்திரியும் பேரிச்சம்பழம் மட்டும்தான். கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
ம், இது வரேன்.
காய் எதுவும் வாங்க வேணாமா? வேண்டாம் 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 வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை வரப்போகுது.
இங்க வாங்குறியா?
இப்போ இது மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஒரு கிலோ 40 ரூபா.
இந்த 3 காய் எவ்வளோ?
80 ரூபா.
80 ரூபா. நம்ம டவுன் ஹால் போயிட்டு மாச செலவு வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. அந்த பக்கம் வந்து கிளாரிட்டி கம்மியாக இருக்கிறதுனால அப்படியே திங்ஸ் பூரா தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் பார்சல் ஆயிடுச்சு. என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நான் வாங்கியிருக்கேன் 26 கிலோ. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் 4 பேர் தானே. முன்ன பாட்டி இருந்தாங்க, இப்போ பாட்டி இல்லை. இப்போ நாங்கள் 4 பேர் தான். கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா சீக்கிரம் முடியும். யாரும் இல்லை அப்படின்னா இது மாத கணக்காக எங்களுக்கே ஒரு 26 கிலோங்கிறப்ப குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இடையில இட்லி, தோசை, அப்புறம் வெளியில் கடையில் சாப்பிட்றது அப்படி இப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே ஒரு 1.5 மாதத்துக்கு வரும்.
அப்படி எங்கேயும் சாப்பிடல, கெஸ்ட் யாரும் வரல அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளாடே முடிஞ்சிடும்.
26 கிலோ ஒரு மாசத்துல முடிஞ்சிருமா?
26 கிலோ ஒரு நாளைக்கு 1 கிலோ 26 நாளைக்கு தான் வரும்.
ஒரு நாளைக்கு 1 கிலோ தான். 1 கிலோவா?
ஆமாம், ஒரு கணக்கு தான்மா, அதெல்லாம் சும்மா சொல்கிறது ஒரு கணக்கு தான். அப்புறமா இட்லி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் 10 கிலோ கேட்டிருந்தேன், ஆனால் 5 கிலோ தான் கொடுத்துருக்காங்க. இட்லி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ இப்போதைக்கு வாங்கியிருக்கேன். திரும்ப டவுன் ஹால் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிக்கலாம். 5 கிலோ வந்து 380 ரூபா. இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும். இட்லி பொது பொதுன்னு இருக்கும், புசு புசுன்னு இருக்கும், என்னென்னமோ சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இட்லி அரிசி வந்து ஒரு 5 கிலோ. இப்போ இதுவே 10 கிலோ வந்து இட்லி அரிசியும் 26 கிலோ அரிசியும் வாங்குறப்போ நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ ஒரு 5 கிலோ கம்மியாக இருக்குது. சரி பரவாயில்ல, ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததாக இங்கே உட்காரியா? ம் சரி உட்கார். அடுத்தா நம்ம ரித்திகா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகாங்கிறேன், உட்காந்துக்கோ ஓகேவா? ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பாதாம், அப்புறமா கொஞ்சம் 2-3 பாதாம் இருக்குது. வேற என்னம்மா இருக்குது?
முந்திரி கொஞ்சம்.
முந்திரி இருக்கா? முந்திரிலாம் முடிஞ்சிச்சு. முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதில் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸோட முந்திரி தான் எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு முடிஞ்சுது. எதுக்கு நீங்கள் எல்லோரும் முந்திரியை சாப்பிட்றீங்க?
அதான் டேஸ்ட்டாக இருக்கான்.
முந்திரியை தான் சாப்பிட்றாங்க, மற்ற எதையும் தொடறதில்ல. இது வந்து இந்த முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 980 ரூபா ஒரு கிலோ. முழு முந்திரி, உடையாத முந்திரி. நாங்கள் இதுதான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். சரி, ஸ்கூலு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அப்புறம் ரித்திகா வேறு ஸ்கேட்டிங் கிளாஸ் போகுது, கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ணும். நிறையா பசி வேறு பிள்ளைக்கு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு நல்ல முந்திரியாக வாங்கியாச்சு. அப்புறம் பேரிச்சம்பழம் இது வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா ஒரு கிலோ. விதை இருக்கிறது. கருப்பு திராட்சை, கருப்பு பேரிச்சம்பழம்னு சொன்னாங்க.
அம்மா,
ஏன்
இது பேர் என்னது?
பேரிச்சம்பழம்?
அப்புறம் ஏம்மா இது பேச மாட்டேங்குது?
பேரிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 380. அடுத்ததாக கிளாப் பண்ணக்கூடாதுமா, நான் பேசுகிறது உங்களுக்கு தெரியாது. அப்புறம் இது பேர் என்னமா, அத்திப்பழம். அத்திப்பழம் 1/4 கிலோ.
அத்திப்பழம்
இது வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா 1/4 கிலோ. 1/4 கிலோ 450 ரூபா. இது நல்லா ரத்தம் ஊறும். இது சோபிகாவுக்காக வாங்கியிருக்கோம். சோபிகாக்காக எல்லாரும் சாப்பிடுவோம், இருந்தாலும் மெயினாக யார் யாருக்காக வாங்கியிருக்கோம்னா சோபிகாவுக்கு தான். அப்புறம் கிவி. கிவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ. கருப்பு திராட்சை ஒரு 1/4 கிலோ. அம்மா வெள்ளை திராட்சையை காணோம்,
பார்த்தேனே நான்.
இன்னொரு திராட்சைங்க. வெள்ளை திராட்சை ஒரு 1/4 கிலோ வாங்கியிருந்தேன். வண்டியிலேருந்து எடுத்து வந்தீங்களா இல்லையா?
எடுத்து வந்தானே நான் பார்த்தேனே.
எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டோமே.
வெள்ளை திராட்சை ஒரு 1/4 கிலோ. இப்போ நம்ம கண்ணுக்கு சிக்கல, கொஞ்ச நேரம் கழிச்சு கிடைக்கும். அடுத்ததாக வந்து இதுதான் அந்த மணி ட்ரேடர்ஸ் வாங்குது. 2080 ரூபா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்கே இருக்கு பாருங்க, 2080 ரூபா பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு மட்டும் அமௌண்ட் வந்துச்சு. இதெல்லாம் இப்போ ஒரு டைம் வாங்கிட்டுனா ஒரு 3 மாதத்துக்கு, 3 மாதங்கிறதெல்லாம் சும்மா பேச்சு, மிஞ்சி போனால் ஒரு மாதம் 1.5 மாதம் கணக்கு வச்சுக்கலாம். நல்லா சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். இது வந்து நாள் கணக்கே என்னால் வைக்க முடியாது. திடீர்னு எங்கள் வீட்டில் மாத கணக்காக பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கும். திடீர்னு பார்த்தா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். அதனால் இது வந்து கணக்கே வைக்க முடியாது. எவ்வளோ நாள் வருதோ அவ்வளோ முடிஞ்சால் கண்டிப்பாக சீக்கிரம் வாங்கிடுவோம்.
இப்போ தீபாவளி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் திங்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதாவது விசேஷம் வருது, ஊருக்கெல்லாம் போகிறேன் அப்படின்னா வீட்டில் இருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் புதுசாக பப்பள நல்லா ஃபுல்லாக கழுவி வச்சுட்டு கிளம்பிடுவேன். அது என்ன பழக்கம்னே எனக்கு தெரியல. வாங்கி வச்சா திரும்ப வந்து சமைக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டே என்கிட்ட இல்லை. போகிறப்ப என்னமோ திரும்ப இந்த வீட்டுக்கு வரத்துக்கு பல வருஷம் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கழுவி தொடச்சி வச்சுட்டு போயிடுவேன். ஆனால் மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் திரும்பி வந்துடுவோம். அதுக்கு அவ்வளோ வேலை செய்வேன். இப்போ தீபாவளி கூட அத்தனை வேலை, விடிய விடிய வேலை செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன் நான்.
ஆமா.
அப்புறம் இன்னைக்கு மசாலா என்னெல்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடறேன். எப்படியே சொல்லிட்டுமாமா ஈஸியாக இருக்கும்.
ம்.
நூடுல்ஸ் வாங்கியிருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, காய்கறி என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னா, தக்காளி வந்து 2 கிலோ வாங்கியிருக்கேன்.
தக்காளி
கிலோ வந்து 40 ரூபா. அதனால் 2 கிலோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். அப்புறம் எங்கள் பாட்டி வந்து இந்த சின்ன வெங்காயம் உரிக்க கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன வெங்காயம் வந்து 3 கிலோ, பெரிய வெங்காயம் வந்து 3 கிலோ 100 ரூபா சொன்னாங்க. அது ஒரு 1.5 கிலோ வாங்கினேன். அது ஒரு 50 ரூபா. அப்புறம் இது ஒரு 50 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா மொத்தத்தில் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அப்புறம் பாவக்காய், வெண்டைக்காய், சுரக்காய் உள்ளே காமிச்சிருமா.
பாவக்காவா?
பாவக்காய், வெண்டைக்காய், சுரக்காய். பாவக்காய்லாம் பாப்பாங்களுக்கு செஞ்சு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து குழம்பு வச்சு நான் தரப்போகிறேன். இந்த 3 காய் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இடையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லீவ் வரப்போகுது. அப்புறம் நம்ம இங்கே பாரு, இங்கே இருக்குது வெள்ளை திராட்சை.
ஆ.
பைக்குள்ள இருந்திருக்க மாட்டேன் வெள்ளை திராட்சை. காய் வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்கேன் இந்த 2-3 நாள் லீவ் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் திரும்பவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தை வந்துடும். சந்தை வரப்போ நம்ம நிறையா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு முக்கிய குட் நியூஸ், என் பர்த்டே வரப்போகுது.
அப்புறம் பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது 180 ரூபா. நான் எப்பயுமே பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்னது வாங்க மாட்டேன். ஏன்னா அது உரிக்க ரொம்ப லேட் ஆகும். விலை ஜாஸ்தியாக இருந்தாலுமே பெரிய பல் இருக்கிற பூண்டாக வாங்கிடுவேன். இது வந்து ஒரு 4-5 பூண்டு உரிச்சா கூட நமக்கு போதும். 4-5 பல் உரிச்சாவே நம்ம ஒரு குழம்புக்கு போதும். இதே குட்டி பூண்டுனா ரொம்ப நேரம் உரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வாங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 180 ரூபா. காய்கறி கடையில் எனக்கு வந்து எவ்வளோ ஆனதுன்னா, அந்த ஃபஸ்ட்டு ஒரு கடையில் வந்து ஒரு 80, இந்த கடையில் ஒரு 80, 180, 80, 8 8 16, 160, 160, பூண்டு ஒரு 180. எவ்வளோ ஆச்சு?
என்னது?
160 180 எவ்வளோ ஆச்சு?
ஆ.
0 10 340 ரூபா.
160, 200, இருங்க, 200, அப்புறம் ஒரு, ஆமாம், 330.
340 ரூபா.
150, 160 தானம்மா? 200, அப்புறம் 90, 100. ஆமாம் ஆமாம், ஆ ஆ 340.
340 ரூபா ஆச்சு. என்ன கணக்கு பார்த்தீங்களா? 300, நானே ஒரு செகண்ட் தப்பாக சொல்லிட்டு நினச்சேன். 340 ரூபா கடைக்கு, 2080 ரூபா ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு. அப்புறம் மசாலா ஐட்டம். இப்போ தான் மசாலா ஐட்டத்துக்கே நம்ம வரோம். மட்டன் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் வாங்கியிருந்தேன். அப்புறமா கரம் மசாலா தனியாக வாங்கியிருந்தேன். வீட்டில் கறி மசாலா இருக்குது. கரம் வந்து இப்போது ஏதாவது வேறு ஏதாவது குழம்பு செய்கிறப்போ டிஃப்ரெண்ட் காமிக்கிறதுக்காக இந்த மசாலா வாங்கியிருக்கேன். வீட்டில் அரைச்ச மசாலாவே போடுறப்ப எல்லா குழம்பும் ஒரே டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சைடாக ஏதாவது கறி குழம்பு ஏதாவது மெயினாக சூப்பராக சமைக்கணும்னு நினைக்கிற அன்றைக்கி இந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மசாலா சேர்த்துனா ஒரு டிஃப்ரெண்ட்டு, அதான் ஒரு 4-5 வெரைட்டி செய்கிறப்ப ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டேஸ்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி மசாலா சேர்த்துனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் நானாக நினச்சிக்கிட்டு வாங்கினேன். அப்புறம் மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம்.
மஞ்சத்தூள் மஞ்சள் மஞ்சள் இருக்கும்.
மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ வாங்கி வச்சுருக்கேன் மல்லி அரைக்கிறதுக்காக, வரமல்லி. அதை வந்து பார்த்திங்கன்னா கடையில் கொண்டு போய் கொடுத்து சீக்கிரமாக அரைச்சி கொண்டு வரணும். அது வரைக்கும் இந்த மல்லித்தூள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம். சிக்கன் மசாலா எப்போ சிக்கன் எடுத்தால் தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு 50 கிராம் வாங்கியிருக்கேன். அப்புறம் ரசப்பொடி வந்து ஒரு 50 கிராம் வாங்கியிருக்கேன்.
நான் சண்டே வரப்போகுது அதுக்குள்ள.
ஆமாம். அப்புறம் சப்பாத்திக்கு பூரி செய்யலாம்னு சொல்லிட்டு ஆசீர்வாத் ஆட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா 110 ரூபா 2 கிலோ.
2 கிலோ 110.
2 கிலோ 110 ரூபா. நான் அரை அரை கிலோ பாக்கெட் கேட்டால் அவங்க 2 கிலோ பாக்கெட்டாக கொடுத்துட்டாங்க போல்.
அப்போ 1 கிலோ
1 கிலோ 55 ரூபா.
அப்புறம் நூடுல்ஸ் வந்து சரி எப்பயாவது பாப்பாங்களுக்கு மேபி என்னைக்காவது கேட்டாங்கன்னா செஞ்சு தரத்துக்காக இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
என் பர்த்டேக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போவேன்.
இது என்னைக்கு செய்வோம் என்னன்னு தெரில பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும்.
அதெல்லாம் முடியாது. உன் பர்த்டேக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடணும்.
மொத்தத்தில் ஒன்று செஞ்சு எடுத்து வந்து வைக்கிறேன். திடீர்னு பிள்ளைங்க எனக்காவது ஆசையாக கேட்கும், அம்மா நூடுல்ஸ் செஞ்சு தரீங்களான்ட்டு. அதனால சரி அதுக்காக ஒரே ஒரு பாக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் இருக்கும்.
ஆமாம்மா.
இந்த 4 பீஸுமே பார்த்தீங்கன்னா 4 தடவை செய்வேன். ஒரே தடவை ஒரே நாளில் செஞ்சு தர மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சோண்டு செஞ்சு கொடுப்பேன். கெட்டது தான் இருந்தாலும் ரொம்ப ஆசையாக கேட்குற அன்னைக்கு என்னைக்காவது செஞ்சு கொடுக்குறதுக்காக.
ஆனால் எங்கள் மேம் வந்து ஒரு நாள் சாப்பிட்டா கூட சாப்பிடக்கூடாது இருந்தாங்க.
அப்படி சாப்பிடாத, கொடுத்துடலாம், ரிட்டன் கொடுத்துடலாம். அப்புறம் இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். இது வந்து சீரக சம்பா. சீரக சம்பா வந்து ஒரு 2 கிலோ வந்து பிரியாணிக்காக வாங்கியிருந்தேன். இது முழு அரிசி தான். கொரோனா இந்த டைம் வாங்கல. 140 ரூபா கிலோ இந்த அரிசி. அப்புறம் நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ வாங்கினேன் நாட்டு சர்க்கரை.
அப்போ ஒன்று 1 கிலோ, ஒன்று 1 கிலோ.
என்னம்மா ஜாங்கிரி பவுடர் 1 1 கிலோ இல்லை, 1 அரை கிலோ.
1 50க்கு
அரை கிலோ பாக்கெட்டு.
என்னம்மா இது போய்கிட்டே இருக்கு.
300.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அடுத்ததாக வெள்ளை சுண்டல். எங்கள் வீட்டில் இந்த சுண்டல் தான் சீக்கிரம் முடியுது. வெள்ளை சுண்டல் பார்த்திங்கன்னா 1 கிலோ வாங்கிட்டேன். கருப்பு சுண்டல் பார்த்திங்கன்னா 1 கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் உப்பு, கல்லுப்பு 1, 2 கிலோ கல்லுப்பு, 2 கிலோ பார்த்திங்கன்னா தூளுப்பு. அப்புறம் ஃபைனலாக ஐயோ அம்மா வர மாட்டேங்குமா, 5 கிலோ பார்த்திங்கன்னா உளுந்து வாங்கியிருக்கேன்.
அவ்வளோதான். 5 கிலோ உளுந்து எதுக்குமா?
இட்லிக்கு வந்து நம்ம மாவு அரைப்போம், அதுக்கு உளுந்து தேவைப்படும்.
ஆமா,
அப்புறம் உளுந்து கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நான் வைப்பேன், அதுக்காக வந்து உளுந்து. அதுக்கப்புறமா ஏதாவது தாளிக்கிறப்ப பாப்பாங்க லெமன் சாப்பாடு தக்காளி சாப்பாடுலாம் தாளிக்கிறப்போ ஒரு 4 நாள் கடலைப்பருப்பும் உளுந்தும் பார்த்திங்கன்னா சேர்த்துவேன். தக்காளி சட்னிக்கு சம்பளம் போட்டுமா, தக்காளி சட்னிக்கு உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துவேன். அதனால் நிறையா விஷயங்கள் நான் வந்து உளுந்து சேர்த்துவேன். உளுந்து உளுந்து சமைப்பல்ல, அதனால்.
ஏ அவ்வளோ தூரம்
ஆமாம், 5 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது உளுந்து வந்து வாங்கியாச்சு. ஃபைனலாக இது வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையானது இவ்வளோ தான். பருப்பு வகையெல்லாம் பெருசாக வாங்கலை.
என்னது?
துவரம் பருப்பு இருக்குது, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, எல்லா பருப்புமே வீட்டில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு.
அம்மா
இந்த கடையில் ஒரு நிமிஷமா, இந்த கடையில் எனக்கு எவ்வளோ ஆனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2750 ரூபா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கடையில் வாங்கினேன். 2750 ரூபா பார்த்தீங்கன்னா எனக்கு ஆனிச்சு. டோட்டலாக ஃபைனலாக கணக்கு போட சொல்கிறேன் எவ்வளோ ஆனிச்சுன்ட்டு. 2750 ரூபா எனக்கு இந்த பருப்பு வகைகள் வாங்கின கடையில் ஆனிச்சு. அரிசி வந்து செப்பரேட்டு. அரிசியும் இட்லி அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 2320 ரூபா இட்லி அரிசியும் அதுவும். எப்படி 10,000 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் நான் ஒன்றும் வாங்கலை வாங்கலைன்னு இத்தனை வாங்கிட்டேன். நான் ஒரு மனுஷன் என்ன ஒரு
இந்த
சரி வரதுக்கா மேலே ஏறி உட்காந்துக்கோ. அம்மாடி. அடுத்ததாக இது என்னன்னா, இது நாம் நார்மலாக இப்போ நானும் சோபி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பீரியட் ஆகிறோம்ல, பாப்பா பெரிய பாப்பானால பேடு, இது எல்லாமே பேடு இல்லை, ஒரு 10 பேக்கெட் பார்த்தீங்கன்னா ஸ்டே ஃப்ரீ வந்து வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு ஸ்டே ஃப்ரீ தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் இந்த விஸ்பரோடது ஒரு பேண்டிஸ் டைப் வரும். அது வந்து ஏதாவது இப்போது ஸ்கூல் டைமில் பாப்பா பீரியட் ஆகிட்டா ஹெவி ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா அந்த டைம் அந்த பேடை யூஸ் பண்ணிப்பேன். இல்லை ஊருக்கு ஏதாவது போகிறோம் அப்படின்னா அந்த பேண்டிஸ் டைப்பு. அப்படின்னா மற்றபடி வீட்டில் இருக்கோம் அப்படின்னாவே ஸ்டே ஃப்ரீ தான். வேறு ஏதாவது நல்ல பிராண்ட் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் இதுக்கு முன்னாடி விஸ்பர் வந்து யூஸ் பண்ணோம். அது வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு ரெண்டு பேர்த்துக்குமே. அதனால் ஸ்டே ஃப்ரீ இப்போதைக்கு ஸ்டே ஃப்ரீ. வேறு ஏதாவது நல்ல பிராண்டு யூஸ் பண்ணுறதுக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் உடம்பு தேய்க்கிறதுக்கு நார்.
நாரு
இந்த மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுவோம் எல்லா திங்ஸையும். நாங்கள் மொத்தமாக மளிகை ஜாமான் வாங்குறப்ப 3 மாதத்துக்கு ஒரு தடவை மொத்தத்தையும் மாற்றிடுவோம். 4 பேர்த்துக்கு 4 வகையான நார். இதில் யாருக்கு எந்த கலர் வேணுமோ, 2 கலர் ஒரே மாதிரி இருக்குது, ஒரே பாத்ரூம் வைக்க மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க.
எனக்கு தான் இது, அதான் அழகா இருக்கு.
ஒரு 4 உடம்பு தேய்க்கிற நார், சாஃப்ட் நார் தான் வாங்கியிருக்கோம். அப்புறம் ப்ரஷ்ஷு.
சூப்பர்.
ஆ சூப்பர். அப்புறம் ப்ரஷ், புது ப்ரஷ்.
என்னது இது?
என்னது?
இது என்னன்னே தெரிலம்மா, ஏதோ டங் கிளீனர் ப்ரஷ்ஷோடு சேர்ந்து வந்துச்சு, காமிக்கிறேன்.
இங்க கொடுங்க, ஒரு நிமிஷம் இங்க கொடுங்க. ஆ
இது வந்து ரித்திகாவுக்கு இந்த ப்ரஷ் வாங்கியிருக்கோம்.
ஜாலி.
இதில் வந்து சோபிகாவுக்கு, எனக்கு, அவங்க அப்பாவுக்கு 3 பேர்த்துக்கும். இதில் எந்த கலர் வேணும்னு சோபிகா முடிவு பண்ணிப்பான்.
ரெட் அக்காக்கு.
எனக்கு வந்து ப்ளூ.
ப்ளூவா? சரி ஓகே.
ப்ளூ ப்ளூ.
எனக்கு இது கொடுங்க, இது என்னன்னு பார்ப்போம்.
இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் குழந்தை அங்கே ஒரு குழந்தை தான் இருக்குது. அப்புறம் சோபி ஸ்டாப்லர் பின்னு கேட்டியா அப்பா கிட்ட? அங்கே வந்து அப்பா ஞாபகமாக சொன்னார்.
ஆ
அப்புறம் சோப்பு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பாடி லோஷன் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் இப்போ கொஞ்ச நாள் அந்த டர்ம்டாக்கோட இது அது என்ன சோப்புமா, கோஜிக் ஆசிட் சோப்பு, அது சூப்பராக இருக்குது.
கோஜிக் ஆசிட்.
அதனால் அந்த சோப்பு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோகுல் சாண்டலோட இந்த சோப்பு தான் வாங்கியிருக்கேன். இது நல்ல வாசமாக இருக்குது. பாத்ரூமே வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃப்ரெஷ்னரே வைக்க தேவையில்ல, அவ்வளோ வாசம் இருக்குது. ஆமாம் தானே? அதனால் இந்த சோப்பு வாங்கியிருக்குது, ஒரு நல்ல வாசனை. இந்த 4 சோப்பு பாப்பாங்களுக்கு 2 பேருக்குமே கோகுல் சாண்டல் வாங்கியிருக்கேன்.
அம்மா இது என்னதுமா ஒண்ணுமே புரியல.
அது என்ன டங் கிளீனர்னு நினைக்கிறேன்.
நான் மூணு மிஸ்டேக்
நாக்கு க்ளீன் பண்ணுறது, பல் விளக்கிட்டு நாக்கை அப்படி பண்ணுறது அது.
ஹவு
ஆமாம்.
ஓகே, லாலிபப் மாதிரி நக்கணும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட்டு தான் இப்போ ஒரு தடவை வாங்கினோம், அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதே வாங்கியாச்சு. எங்கள் ரித்திகாவுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதாக பிடிச்சிருச்சு. சாப்பிட்றதுக்கு டூ ஸ்வீட்டாக இருக்கும் போல, புள்ள இதே திங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால பிள்ளைக்கு பிடிச்சதே வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த சால்ட் பேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பாப்பாக்காக வாங்கியாச்சு. அப்புறம் இந்த டவ் சோப்பு யாருக்குன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு 4, 6, 7 மாதமாக இந்த டவ் ஒன்லி இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு அரிப்பு மாதிரி வந்தது. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த நமக்கு பனி காலத்தில் அந்த கை கால்லாம் வெடிச்சிருந்தா ஒரு மாதிரி தோல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தது. அப்போ டாக்டர் என்ன சஜஸ்ட் பண்ணாருன்னா, எந்த சோப்பில் நிறைய ஆயில் கண்டென்ட் இருக்கோ அந்த சோப்பு யூஸ் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்புறம் 2-3 சோப்பு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோம், அதுக்கெல்லாம் எதுவுமே செட் ஆகலை. இந்த டவ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு அப்படியே ரெடி ஆயிடுச்சு. அது சாதாரண ஒரு இதுதான். அதனால் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா அந்த டவ்வே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும். ஒரு சோப்பு எத்தனை கதை இருக்குது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில். அப்புறம் ஏர் ஃப்ரெஷ்னர், இதில் ஒரு 6 பீஸ் இருக்குது. லெமன் ஃப்ளேவர் நான் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. நான் வந்து லெமன் ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா ஒரு 6 பீஸ் வந்து வாங்கிட்டேன். இப்படி மாதத்துக்கு ஒன்றுனாலும் மாதத்துக்கு ஒன்றுன்னு சொல்லி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 30 நாளைக்கு தாங்குன்னு சொல்லியிருக்காங்க. 30 நாளைக்கெல்லாம் அது தாங்காது, மிஞ்சி போனால் ஒரு வாரத்தில் மொத்த வாசமும் காணாமல் போயிடுது. ஒரு வாரத்துக்கு மேலே பாத்ரூமில் போனால் இது வச்சதுக்கான அடையாளமே இல்லை. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீன் வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை பண்ணுவேன். மாதத்துக்கு 3 தடவை டீப் க்ளீன் பண்ணுவேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை சும்மா லைட்டாக வந்து பாத்ரூம் கழுவி விடுவேன்னா, அந்த டீப் க்ளீன் பண்ணுறப்போ ஒரு மாதத்துக்கு ஒன்று வச்சா கூட இந்த பாத்ரூம்க்கு ஒரு 3, அந்த பாத்ரூம்க்கு ஒரு 3, அப்போ எவ்வளோ ஆச்சு?
சரியா போச்சு.
ஒரு மாதத்துக்கு இந்த 6 பீஸ் வரும். 10 நாளைக்கு ஒரு தடவை ஒன்று வச்சுக்குவேன்.
அம்மா இங்க பாருங்க, கரடி மாமா.
ஆ ஆ
அப்ப இது செவுத்துல ஒட்டும்.
அப்புறமா இது ஹார்பிக்கு. ஹார்பிக்லேயே இது ஏதோ டூப்ளிகேட் பிராண்டு அவங்க வந்து கொடுத்தாங்க ஹோல்சேல். இது வந்து லிட்டரே 140 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு லிட்டரு 140 ரூபா. இந்த பாத்ரூம்க்கு ஒன்று, அந்த பாத்ரூம்க்கு ஒன்று. நான் எப்பயுமே வாங்கினா இந்த மாதிரி வாங்கி வச்சுக்குவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்குறப்ப இந்த வீட்டுக்கு வந்தப்போ வாங்கினாங்களா, இப்போ வந்து 3 மாதம் ஆச்சு. 3 மாதம் கழிச்சு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஒரு லிட்டரு வாங்குறப்போ எனக்கு 3 மாதத்துக்கு சாலிடாக வரும். இன்னும் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற லிக்விடை நான் பாத்ரூம் கழுவலாம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் இப்போ தான் தீபாவளிக்கு பாத்ரூம் கழுவுனேன். இன்றைக்கி தேதி எத்தனை? இன்றைக்கி தீபாவளிக்கு ஒரு 20ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னு ஒரு 10 நாள் கழிச்சு டீப் க்ளீன் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா நடுவு நடுவில் க்ளீன் பண்ணுறப்ப முடிஞ்சிடும். அதனால எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இதை வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். திறப்பு விழாவுக்கு நினைச்சிருவேன். ஆமாம். அப்புறம் இது டைல்ஸ் கழுவுறதுக்கு அந்த பாத்ரூம் இந்த பாத்ரூம் ஒவ்வொரு லிட்ரு. அப்புறம் வீடு துடைக்கிற லிக்விடு லைசால் கேட்டால் இவங்க ஏதோ மாப்புன்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 140 ரூபா ஒரு லிட்ரு. 2 லிட்ரு வாங்கினேன். இதில் லெமனில் ஒரு ஃப்ளேவரும், அப்புறம் இது வந்து ரோஸு. எனக்கு இந்த ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும். இது அவங்க நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு.
மா ஸ்டாப்லரும் இப்போ
ஒரு சோபி வந்து ஸ்டாப்லர் கேட்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அங்கே வந்து ஞாபகமாக சொன்னார்ட்டு ஒரு 2 ஸ்டாப்லர் வாங்கினோம்.
பென்சில்.
அப்புறம் பேன் சிப்பு, பேன் வேறு கொஞ்ச நாளாக தலையில் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் சோபிகா ஸ்கூலுக்கு போயிட்டு பேனை பிடிச்சிட்டு வந்து, பிடிச்சிட்டு வந்து எங்கள் எல்லா தலையில ஏற்றிக்கிட்டு இருக்கு. மாற்றி மாற்றி சொரிஞ்சிக்கிட்டே தலை சொரிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அதனால 2 வகையான பேன் சிப்பு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சீவி பார்த்த மண்டையில் நல்லா இறங்குனுச்சு. அதனால எப்பயுமே நம்ம பேன் சிப்புனா இப்படி சீவி பார்த்து தானே எடுக்கணும். பேன் வரல, சீவி பார்த்தேன். இப்போ வந்து நான் தலைக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து வச்சு வர குறக்கு நைட்டில் உட்காந்து பேன் சீவி எடுக்க போகிறேன். குட்டி குட்டி பேன் பிடிச்சிருச்சு இந்த பிள்ளைனால.
நான் என்ன பண்ணேன்?
நீ எங்கிருந்து பேனை பொறுக்கிட்டு தலையில் போட்டுட்டு வந்த?
நான் பொறுக்கி போட்டேன்.
பக்கத்தில் இருக்கிற மல்லிகை கடையில் வாங்கினோம்னா இந்த அரிசி வந்து 2000க்கு மேலே வரும். நாங்கள் அங்கே போய் ஹோல்சேலில் வாங்குறனால எங்களுக்கு ஒரு 1800 ரூவா, 650 ரூபா அந்த ரேட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி நான் வந்து எஸ்எஸ்ல தான் வாங்குவேன். சோப்பு எல்லாமே எம்ஆர்பினா இப்போ எம்ஆர்பி இதில் எவ்வளோ போட்டிருக்கான், 4 சோப்பு வாங்கினா ஒரு சோப்பு ஃப்ரீன்னு சொன்னாங்க. எம்ஆர்பி விட கம்மின்னு சொன்னாங்க. 522 ரூபா போட்டிருக்கு. எங்களுக்கு வந்து 450 ரூபாய்க்கு இந்த சோப்பு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஒரு 50 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி தான் கம்மியாகும், பெருசாக இல்லை. டோட்டலாக இப்போ ஒரு 10,500 ரூபா வச்சுக்கலாம். 10,500 ரூபா இதுவே நாங்கள் இப்போ வெளியில் இங்கே ஏதாவது கடைக்கு போயிருக்கோம்னா ஒரு 12,000 ஆயிருக்கும். ஒரு 1,500 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். மற்றபடி பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை. இருந்தாலும் நாங்கள் ரெகுலராக அந்த டவுன் ஹால்லே வாங்கினால வெளி கடைக்கு நாங்கள் போகிறதில்ல. வேறு எங்கும் கிளைகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் இந்த செலவு வாங்கியிருக்கோம். இது எவ்வளோ நாளைக்கு வருதுங்கிறத நீங்களும் பாருங்கள், நானும் பார்க்குறேன். ஓகே, செவ்வாய்க்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போகணும். இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோ முடிச்சுட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த video பிடிச்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட் போட்டுருங்க.
Okay friends,
எல்லாத்துக்கும் டாடா.
tata. Okay friends, அதே விட மறக்காமல் எல்லாருமே பேடு இந்த ஸ்டே ஃப்ரீ ஓகேவா இல்லை வேறு ஏதாவது நல்ல பேடு இருக்குது, ரேஷஸ் எதுவும் வராதுக்கா, நல்லாயிருக்கும், பாப்பாவும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.